அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். யாக்கோபு நிருபம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இரு மனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். எத்தனையோ மனிதர்கள் நம்மை வந்து சேர்ந்தாலும் நமக்கு பலன் இல்லை, பலன் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் நம்ம ரட்சித்த நமது தெய்வம் ஆண்டவர் நம்மிடத்தில் வந்து சேருவாரானால் அதே போல பாக்கியம் உலகத்தில் ஒன்றுமில்லை என்றால் நாம் முதலில் அவரிடத்தில் சேர வேண்டும். அதன் பிறகுதான் அவர் நம்மிடத்தில் சேருவார். அதைத்தான் சொல்றார், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். நாம் ஆண்டவரிடத்தில் சேருவதற்கு, நெருங்குவதற்கு தேவ பிள்ளைகளுக்கு யாக்கோபு 5 வழிகளை சொல்றாருங்க. முதல் வழி, 5 வழிகளில் முதலாவது வழி, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்க. இரண்டாவது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். பிசாசுக்கு எதிர்த்து என்றால் ஆண்டவரை சேரக்கூடாதபடிக்கு சாத்தான் அநேக தடைகளை போடுகிறான், அநேக போராட்டங்களை போடுகிறான், சோதனைகளை கொண்டு வருகிறான். அதை எதிர்த்து நின்று பிசாசை துரத்தினால்தான் தேவனிடத்தில் சேர முடியும் என்று இரண்டாவது வழியாகிய பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது, கைகளை சுத்திகரியுங்கள் என்றால் உங்கள் நடக்கைகள், செய்கைகள் எல்லாம் சுத்தமாக இருக்கட்டும். அப்படி இருந்தால் நீங்கள் தேவனிடத்தில் எளிதாக சேரலாம் அப்படின்னு சொல்றார். நான்காவது, துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். துயரப்பட்டு துக்கித்து என்று சொன்னால் நமது பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, அதற்காக வருத்தப்பட்டு நொந்து தேவனை நோக்கி கதறுகிற ஒரு அனுபவம். அப்படி துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். ஐந்தாவது, தாழ்மைப்படுங்கள். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர்களிடத்தில் சேருவார். தன்னைத்தான் தாழ்த்துகிறவனை உயர்த்துகிறார். இப்படி எளிதான வழிமுறைகளை நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில அனுதினமும் பின்பற்றும் பொழுது அவர் மிகவும் நம் அருகே வந்து நம் தேவைகளை சந்தித்து சோதனையான காலங்களிலே நம்மை தூக்கி நிறுத்துவார். இந்த மாதம் நம் அருகே ஆண்டவர் வந்து நம்மை தூக்கி நிறுத்துகிற ஒரு மாதமாக இருக்கும். கடலில் மூழ்கின பேதுருவை தூக்கி நிறுத்தினவர். நீங்கள் சில கடன்களில் மூழ்கி இருக்கலாம், வியாதியில மூழ்கி இருக்கலாம், போராட்டத்தில் மூழ்கி இருக்கலாம். அவர் நம் அருகே வந்து நம்மை தூக்கி நிறுத்தி நம்மை ஆதரிக்கிற தெய்வம் இந்த மாதத்தை நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.